இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சார் எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் கூப்பிட்டு பேசுகிறாரு. என்ன விஷயமானா, முத்துவும் மீனாவும் அந்த மாடியில் படுத்துக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வீட்டில் ரூம் இல்லைன்ற ஒரு பிரச்சனையை வந்து பேசுகிறாரு. பாட்டி அம்மா சொன்னதால் என்ன சொல்கிறாருன்னா, மாடியில் வந்து ஒரு ரூம் கட்டலான்னு இருக்கேன், அதுக்கு உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்குறாரு. மனோஜ், ரோகிணி, ரவி, ஸ்ருதி, மீனா, முத்து இவங்க எல்லாரையும் கேட்குறாரு. அதுக்கு வந்து நம்ம முத்து என்ன சொல்கிறப்பல, இல்லை இல்லை வேணாம்ப்பா, எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைப்பா, நான் இங்கேயே பத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. இல்லைடா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, எல்லாருமே புதுசாக கல்யாணம் ஆனவங்க தான், இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாதுப்பா, மேலே ஒரு ரூம் கட்டிடலாம் அப்படின்னு. உடனே ஸ்ருதி சொல்லுது, கட்டுறது கட்டுறீங்க, மேலே வந்து இது அட்டாச் பாத்ரூம் வச்சு பெரிய ரூம் இதுவாக கட்டுருங்க, ஒரு ஃப்ளோர் மாதிரி கட்டிடுங்க, எங்கள் அப்பா அப்பவே சொன்னார்ல கட்டி கொடுக்குறேன்ட்டு, எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் கட்டி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து கேட்குறாரு, உங்கள் அப்பா நான் கொத்தனாரா, நீ சொன்னவன வீடு கட்டி கொடுக்குறதுக்கு, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு முத்து. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறார், ஆமாம்மா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, என்னோட பென்ஷன் பணம் வருதுல்ல, அதை நான் லோன் போட்டு மேலே ரூம் கட்டலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு முத்து சொல்கிறாரு, இல்லை இல்லை வேணாம்ப்பா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, உனக்குன்னு வர அமௌண்ட் அது மட்டும்தான், அது உன் சேஃப்டிக்கு இருக்கட்டும்ப்பா, நாங்கள் எங்களால் எப்போ முடியுமோ அப்போ நான் கட்டிக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாப்புல. அதுக்கு பாட்டி அம்மாவும் அதை தான் சொல்கிறாங்க, ஆ முத்து சொல்கிறது கரெக்டாண்டா அப்படின்ட்டு. சரி அது வரைக்கும் என்ன இவங்களை மாடியிலேவா படுக்க வைக்கிறது, பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க அக்கம் பக்கம் இருக்கவங்களா அப்படின்ட்டு அண்ணாமலை கேட்குறாரு. அதுக்கு பாட்டி அம்மா ஒரு ஐடியா சொல்கிறாங்க. என்னென்னா, இருக்கிறது மூணு ரூமு, அதில் வந்து ஒரு ரூம் வந்து அண்ணாமலையும் விஜயாவும் இருக்காங்க, அவங்க வயசானவங்க, அவங்க வந்து ஹாலில் படுத்துக்க முடியாது, அதனால் வந்து மிச்சம் இருக்கிற ரெண்டு ரூமை வந்து ரொட்டேஷன் மாதிரி மூணு பேரும் வந்து பகிர்ந்துக்குங்க, அதாவது வாரத்தில் ஒரு ஒரு ஜோடி மட்டும் மாடியில் படுத்துக்கிற மாதிரி அந்த ரூம் கட்டுற வரைக்கும் சீக்கிரத்தில் ரூம் கட்டுறதுக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அம்மா ஐடியா சொல்கிறாங்க. இந்த வாரம் வந்து மனோஜும் ரோகிணியும் மாடியில் படுத்துக்கணுமா, முத்துவும் மீனாவும் அவங்க ரூம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதை சொன்ன உடனே மனோஜுக்கு தூக்கு வாரி போட்டுது, ஐயோ என்னடா இது இப்படி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு. அதுக்கு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க பாட்டி அம்மா, இதுதான் ரூல்ஸ், இதுதான் பண்ணணும் அப்படின்ட்டு. மீனா கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாட்டி அம்மா கேட்குறாங்க, ஏன் இந்த வேலையெல்லாம் நீ தான் செய்யணுமா, ஏன் மற்ற மருமகள் செய்ய மாட்டாங்களா, இல்லை உன் மா மாமியார் செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை பாட்டி, எனக்கு அப்போத்துலேருந்தே பழகிச்சு, ஆரம்பத்தில் இவங்க வந்து எனக்கு கொஞ்சம் இதுவாக பேசும்போது கஷ்டமாக தான் இருந்தது, இப்போ எல்லாம் பழகி போச்சு பாட்டி அப்படின்னு. சரி ஆமாம், எதுக்கு இங்கே ரூம் மனோஜ் ரூம் எடுத்துக்கணும்னு சொன்னதுக்கு வேணான்னு சொன்னேன், நீ நீ கீழே இங்கே படுத்துக்கிட்டு மேலே முத்து அங்கே போய் மாடி மேலே படுத்துக்கிட்டு இருந்தா எப்படி குழந்தை குட்டின்னு எப்படி நீங்கள் இதுவாவீங்க, உங்கள் வம்சம் எப்படி வளர்ச்சி ஆகும், அதுக்கு வந்து மா மாடியில் ரூம் கட்டுற வரைக்கும் நீங்கள் மனோஜ் ரூமில் இருங்க, வாரத்துக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு மீனா, இல்லை பாட்டி வேணாம் பாட்டி, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, எனக்கு பழகி போச்சு தரையில் படுத்து, அவங்க பெட்டு ஏசின்னு வாழ்ந்துட்டாங்க, அவங்க எல்லாம் பணக்கார விட்டு போகணுங்க அப்படின்னு. அதெல்லாம் அந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது, நான் சொன்னதான் தீர்ப்பு, நீ இதே மாதிரி இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க பாட்டி. நம்ம மனோஜும் ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்து அவங்க வாங்க போகிற கடையை காட்டுறாங்க. அதாவது நம்ம மனோஜ் என்ன பண்ணுறாரு, அந்த மொட்டையை கூப்பிட்டு வந்து கடையை காட்டுறாரு. சுற்றி சுற்றி பார்த்துட்டு, நான் சொன்ன ஐடியாவில் தான்டா நீ இப்போ உனக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு, நான் நீ உன்னை போய் கோயிலில் பிச்சை எடு, உனக்கு பணம் கிடைக்கும்னு சொன்னல, அந்த மாதிரி நீ பிச்சை எடுத்தா அதனால தான் பணம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையை சொல்கிறான். அதுக்கு மனோஜ் சொல்கிறாரு, நான் இங்கே முழுசாக பிச்சை எடுத்தேன், நான் கொஞ்ச நேரம் தானே உட்காந்து, அதுக்குள்ளே தான் வந்து என் தம்பி என்னை கூட்டின்னு வந்துட்டானே அப்படின்ட்டு. ஆஹா, ஆக மொத்தம் கொஞ்ச நேரம் உட்காந்ததுக்கு இப்படி ஒரு கடை கிடச்சிருக்கு உனக்கு, நீ முழுசாக பிச்சை எடுத்திருந்தீங்கன்னா நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருப்ப யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு, அதுக்கு நான் தான்டா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. அந்த பக்கம் பார்த்தோன்னா ரோகிணி அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, பரவாயில்லடி, ஆனால் வந்து நீ ஒரு ஆப்பே ஓப்பன் பண்ணலாம், எப்படிலாம் ஃபோர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க ரோகிணி கிட்ட. அதை கேட்டோன்னா ரோகிணி என்ன இப்படிலாம் சொல்கிற அப்படின்னு. ஆமாம் உன் விஷயம்லாம் தெரிஞ்சால் என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு. என் விஷயம் தெரிஞ்சாலும் மனோஜ் என் பக்கம் பேசணுன்றதுக்கோசம் தான் அந்த பணத்தை வந்து எங்கள் மாமனார் கிட்ட கொடுக்காம மனோஜுக்கு ஒரு பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்கேன், இவன் இதை வச்சு பெரிய ஆள் ஆயிட்டானா நாங்கள் கொஞ்சம் முன்னேறிடுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் முன்னேற மாதிரி தெரியல. மனோஜ் போயிட்டு ஃபஸ்ட்டு அந்த சேர் ஒன்று இருக்குல்ல, அந்த ஓனர் சேர் பில் போடுவாங்க, அங்கே போய் உட்காந்துக்கிறாப்புல. அதுக்கு மட்டும் சொல்கிறான், ஏ பரவாயில்லப்பா நோவாமல் வேலை செய்யாமல் உட்காந்தத்துல இருக்கணும், காசு வரணும்னு சொல்லி எதிர்பார்த்தல, அதே மாதிரி வேலையை உனக்கு பொண்டாட்டி உனக்கு வச்சு கொடுத்துறான்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாப்புல. பொழுதும் போச்சு, நைட் ஆச்சு. இப்போ ரூம் பிரச்சனை ஆரம்பிக்கல. மனோஜ் என்ன பண்ணுறாப்புல, அவர் போய் ஃபஸ்ட்டு ரூமில் பத்துன்னு தூங்குற மாதிரி பத்துக்கிறாரு. அதுக்கு ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி நம்ம இங்கே படுக்கூடாதுல, மாடி தானே போய் படுக்கணும், அதனால் வந்து வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஐயா நான்லாம் வரமாட்டேன், ஏசி இல்லாமலாம் எனக்கு தூக்கமே வராது அப்படின்றப்பல மனோஜ். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெளியே முத்து கத்த ஆரம்பிச்சிருப்பல, டேய் வாடா வெளியே, இன்னைக்கு நாங்கள் தான்டா உள்ள தூங்கணும், நீ என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கதவுலாம் தட்டி கத்திட்டு இருக்காரு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மற்ற கூட்டமாக வந்து என்னடா சத்தம் அப்படின்ட்டு. அதுக்கு உடனே முத்து கேட்குறப்பல அண்ணாமலை கிட்ட, ஏப்பா இன்னைக்கு நான் தானப்பா ரூமில் இருக்கணும், இவன் வந்து உள்ளே போயிட்டு இருந்துட்டு கதவை திறக்க மாட்டான்ப்பா அப்படின்னு. உடனே கதவு திறந்து வந்து ரோகிணி, நாங்கள் ரெடியாகி வரணும்ல, ஆமாம் இவங்க அப்படியே கல்யாணத்துக்கு போகிறாங்க ரெடியாகி வரதுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. அதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது.